டேய் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அவனை எடுத்தோடனே பப்ளிக்கில் செய்யாதீங்க. அவனுடைய ப்ரைவேட்டில் போய் யாராவது ஒருத்தன் யாராவது ஒருத்தன் ப்ரைவேட்டில் போய் அவனை கிழிங்க. அவன் ப்ரைவேட் இன்பாக்ஸில் போய்ட்டு அவனை மெசேஜாக கிழிச்சிங்க. அவன் ஏதாவது கெட்ட வார்த்தை போடுவான், கட்டாயம் கெட்ட வார்த்தை போடுவான். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் நம்ம, அதுதான் நம்மளுக்கு ப்ரூஃபு. அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை நம்ம நாலஞ்சு ஐடியில் வச்சுக்கிட்டு அடுத்து அவன் போடுற எல்லாத்துலேயும் அவன் அவன் ஸ்க்ரீன்ஷாட்டை போடணும். அவனுக்கு யாரெல்லாம் லைக் போடுறாங்களோ எல்லாத்துக்கும் தனி இன்பாக்ஸ் அனுப்பிடணும். This is is real ஃபேஸ்னு அனுப்பி விட்றணும். அது ஒரு ஆதாரமாக வச்சுட்டு அப்புறம் பப்ளிக்கில் செய்யணும். ஃபஸ்ட்டு அவனை யாராவது தனியாக போய் உன் இன்பாக்ஸில் போய் அடிங்க அவனை.
டேய் ஆண்டர்சன் ஏதாவது கத்தணும்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தன் கீழே போடுங்க. இதுக்கு மேலே நீ பேசணும்னா அடுத்து உன் தங்கச்சியை பற்றி பேச வேண்டிய வரும்னு போட்டுருங்க.
டேய் எம்டி ஜெகனை வச்சு செஞ்சிருங்க. எம்டி ஜெகன் வந்து மலேசியாவில் ஒரு லேடிகிட்ட மாட்டினான். ஆமாம், கொன்றுணும் அவனை. மலேசியாவில் ஒரு லேடி கூட நீ பண்ண தப்பு, ஃபோட்டோ ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது, கொன்றுன்னு சொல்லி போடுங்க. டேய் எம்டி ஜெகனை வச்சு செஞ்சிருங்க. எம்டி ஜெகன் வந்து மலேசியாவில் ஒரு லேடிகிட்ட மாட்டினான். ஆமாம், கொன்றுணும் அவனை. மலேசியாவில் ஒரு லேடி கூட நீ பண்ண தப்பு, ஃபோட்டோ ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது, கொன்றுன்னு சொல்லி போடுங்க.
டேய் இப்போ விட்டுருங்க. இப்போ வந்து அவன் டென்ஷனில் இருப்பான். அவனை கொஞ்சம் கூலாக்கி விட்டு ஒரு ஒன் வீக் கழிச்சு அடிப்போம்.
டேய் ஒருத்தன் கமெண்ட் பண்ணுங்க. டேய் பென் சாமுவேல் பொம்பளை பொறுக்கி, முதல்ல பொறுக்கிறத நிப்பாட்டு, அப்புறம் எங்களுக்கு வர்ஷிப்னா என்னன்னு சொல்லித்தான்னு சொல்லுங்கள். டேய் தாராளமாக செய்யுங்க, முதல்ல கேளுங்க. ஓல்டு மெத்தட்லாம் ஓகே, அப்புறம் நீ என்ன மைத்துக்கடா கான்சர்ட் நடத்தின, நீ எதுக்கு ரிலீஸ் பண்ணுற, சிடி ரிலீஸ் பண்ணுற, உங்கள் சர்ச்சில் ஏன் கீபோர்டு இருக்குது, உங்கள் சர்ச்சில் ஏன் ஸ்பீக்கர் இருக்குது, நீ உங்கள் அப்பனும் உட்காந்து கொட்டடிக்க வேண்டியதான்னு கேளுங்க. கிளிங்கடா வச்சவனு. டேய் ஜான் சாலமோன் யாரா? அது Chennai police daughter studying in Coimbatore P P G college அப்படின்னு போடணும். டேய் ஜான் சாலமோன் யாரா? அது Chennai police daughter studying in Coimbatore P P G college அப்படின்னு போடணும். டேய் ஜான் சாலமோன் யாரா? அது Chennai police daughter studying in Coimbatore P P G college அப்படின்னு போடணும். டேய் சூப்பராக பண்ணலாம் ஆக்சுவலாக, ஆனால் பென் சாமுவேல் மட்டும்தான் ஓட்டணும். இத்தனை பரிசுத்தவான்களோடு ஒரு பொம்பளை பொறுக்கியா அப்படின்னு. டேய் மெயினாக என்னென்னா, அவன் சென்னையில் ஒரு சர்ச்சு ஸ்டார்ட் பண்ணான், அவன் ஊழியம் பண்ணான் ஆக்சுவலாக. அப்புறம் ஒரு லேடி கூட பிரச்சனையாகி தான் அங்கேருந்து அவனை அடித்து பார்த்துனாங்க. ஸோ அவன் சர்ச் ஊழியத்தை விட்டுட்டு தான் இப்போ துபாயில் போய் உட்காந்துருக்கான். அதை தமிழில் எழுதணும், கிளிகளையும் கிழிச்சிடணும், அண்ட் இங்கிலீஷில் நல்லா ப்ரொஃபஷனலாக எழுதணும். டேய் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அவனை எடுத்தோடனே பப்ளிக்கில் செய்யாதீங்க. அவனுடைய ப்ரைவேட்டில் போய் யாராவது ஒருத்தன் யாராவது ஒருத்தன் ப்ரைவேட்டில் போய் அவனை கிழிங்க. அவன் ப்ரைவேட் இன்பாக்ஸில் போய்ட்டு அவனை மெசேஜாக கிழிச்சிங்க. அவன் ஏதாவது கெட்ட வார்த்தை போடுவான், கட்டாயம் கெட்ட வார்த்தை போடுவான். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் நம்ம, அதுதான் நம்மளுக்கு ப்ரூஃபு. அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை நம்ம நாலஞ்சு ஐடியில் வச்சுக்கிட்டு அடுத்து அவன் போடுற எல்லாத்துலேயும் அவன் அவன் ஸ்க்ரீன்ஷாட்டை போடணும். அவனுக்கு யாரெல்லாம் லைக் போடுறாங்களோ எல்லாத்துக்கும் தனி இன்பாக்ஸ் அனுப்பிடணும். This is is real ஃபேஸ்னு அனுப்பி விட்றணும். அது ஒரு ஆதாரமாக வச்சுட்டு அப்புறம் பப்ளிக்கில் செய்யணும். ஃபஸ்ட்டு அவனை யாராவது தனியாக போய் உன் இன்பாக்ஸில் போய் அடிங்க அவனை.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ தகவல்களையும் செய்திகளையும் உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது வைரல் கிறிஸ்டியன் தமிழ் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.